அரசியல் பொது வாழ்வில் மொழிவாரி சிறுபான்மை சௌராஷ்டிரர்களின் பங்களிப்பு என்பது கடந்த காலங்களில் மிக சிறப்பாக இருந்திருக்கிறது. குறிப்பாக அன்று சென்னை மாகாண சட்டமன்றம் என்று ஒன்று இருந்தது. அதாவது 4 மாநிலங்களை உள்ளடக்கிய சட்டமன்றத்தை சென்னை மாகாணம் என்று அழைப்பார்கள். அப்படி மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம் என்ற 3 மாவட்ட மக்களின் பிரதிநிதியாக 1926ஆம் ஆண்டு ராஷ்டிரபந்தி என்று போற்றப்படும் LK Tulsiram செல்கிறார். சென்னை சட்டமன்றத்தில் மிகச்சிறந்த ஆளுமையாக உருவெடுத்திருக்கிறார். LK Tulsiram ஐயாவை பற்றி கூற வேண்டும் என்றால், இன்று நாம் மின்சாரத்தை அனுபவிக்கிறோம். அந்த மின்சாரத்தை அவர் வழங்கியவரே அவர்தான். இன்று நாம் பள்ளிக்கூடம் செல்கிறோம். நம்மவர் சௌராஷ்டிர மக்களுக்கு பள்ளிக்கூடம் வழங்கியவரும் அவர்தான். நமக்கென வங்கியை வழங்கியவரும் அவர்தான். விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிரந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின் என்கிற வள்ளுவரின் வாய்மொழிக்கேற்ப சட்டமன்றத்தில் வாதிட்டவர் LK Tulsiram. இங்கே நான் ஒன்றை கூற விரும்புகிறேன். LK Tulsiram ஐயா அவர்கள் ஒரு வழக்கறிஞர், வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர், BA BL என்ற 2 பட்டத்தை பெற்று சட்டத்தை படித்தவர். நம் சமூகத்திற்கு தொண்டு செய்யாமவா இருப்பார்? அதன் பிறகு சென்னை மாகாண சட்டமன்றத்தில் மிகச் சிறந்த ஆளுமையாக 9 ஆண்டுகள் உறுப்பினராக இருந்தவர்தான் NMR Subburaman. யார் இந்த NMR Subburaman? அவரை பற்றி பெருமையாக கூற வேண்டும் என்றால் ஒரே ஒரு விஷயத்தை கூறினால் புரிந்துவிடும். தமிழகத்திலிருந்து மகாத்மா காந்தியை யார் பார்க்க சென்றாலும் மகாத்மா காந்தி ஒன்று கேட்பாரா, மதுரையில் சுப்புராமன் எப்படி இருக்கிறார், நன்றாக இருக்கிறாரா நலம் விசாரிப்பாராம். அத்தகைய பெருமை மிக்கவர் நம்முடைய மதுரை காந்தி NMR Subburaman. 1937 முதல் 1946 வரை அதே சென்னை மாகாண சட்டமன்றத்தில் 9 ஆண்டுகள் உறுப்பினராக இருந்துள்ளார். NMR Subburaman காமராஜருக்கு மூத்த தலைவராக தமிழகத்தில் உலவியவராவார். சுப்புராமன் தனிப்பட்ட முறையில் காமராசருக்கு எதிரில் வந்தால் மரியாதை நிமித்தமாக அவசரமாக காமராசரை எழுந்து நின்று வணக்கம் செய்வாராம். ஆம், அந்த அளவிற்கு நம்மவரின் ஆளுமை என்பது அன்றைக்கு அரசியலில் அழுத்தமாகத்தான் இருக்கின்றது. அதன் பிறகுதான் MK Sundaraman Congress கட்சியின் சார்பில் சென்னை மாகாணத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். தமிழ்நாடு சட்டமன்றம் உருவான பின் நம்மவர் சௌராஷ்டிர சமூகத்தின் முதல் உறுப்பினராக 1957 கோதண்டராம பாகவதர் என்கிற சௌராஷ்டிரர் ஆரணி தொகுதியில் இருந்து காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார்.
அதன் பிறகு 1952 டி.கே. ராமா மதுரை தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்துள்ளார். மேலும் மதுரையில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் 1957 மற்றும் 1962 திருமதி பி.கே. லட்சுமிகாந்தம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்துள்ளார். 1971 கே.எஸ். ராமகிருஷ்ணன் திமுகவின் சார்பில் மதுரையில் சட்டமன்ற உறுப்பினராகிறார். இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் கூற விரும்புகிறேன். இன்று தமிழ்நாடு முழுவதும் போற்றும் புரட்சி நடிகர், புரட்சி தலைவர் என்று போற்றப்படும் எம்.ஜி. ராமச்சந்திரன் ஐயா அவர்கள் திரைப்படத்தில் நடிப்பதற்கும் அரசியல் வாழ்க்கைக்கு வருவதற்கும் அவர்கள் அவர்களை போர்ப்பதற்கும் பசிக்கு உணவிட்டவரும் நம்முடைய சௌராஷ்டிர மக்கள் தான் என்பதை இங்கே பெருமையுடன் கூற விரும்புகிறேன். ஏனென்றால் அதனால்தான் எம்ஜிஆர் அவர்கள் நம் சமூகத்தை சேர்ந்த எம்.ஆர். ராதா அவர்களை தன் அமைச்சரவையில் உறுப்பினராக சேர்த்துள்ளார். ஆம், எஸ்.ஆர். ராதா அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராகி சட்டமன்ற முதல் கூட்டத் தொடரிலேயே பேசுகின்ற முக்கிய தலைவராக உருவெடுக்கிறார். பிற்காலத்தில் அமைச்சராகவும் வாரிய தலைவராகவும் பொறுப்பேற்கிறார். மேலும் 1989 மதுரை கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் எஸ்.ஆர். ராதா வெற்றி பெறுகிறார். அப்பொழுது ஜெயலலிதாவின் தலைமையில் அதிமுக எதிர்க்கட்சியின் வரிசையில் அமர்கிறது. எதிர்க்கட்சி தலைவராக எஸ்.ஆர். ராதா நியமிக்கப்படுகிறார். பல விவாதங்களில் கலைஞருடன் நேரடியாக வாதிட்டவர் எஸ்.ஆர். ராதா என்பது குறிப்பிடத்தக்கது. நம்மவர்கள் சௌராஷ்டிரர்கள் வெறும் சட்டமன்ற தேர்தல் என்று இருப்பவர் அல்ல, முதலமைச்சராகவும் எதிர்க்கட்சி தலைவராகவும் இருப்பதற்கு அத்தனை ஆளுமை மிக்கவர்கள் நம்மவர்கள் என்பது எம்.ஆர். ராதா என்பவர் ஒரு முக்கிய பெரும் சான்றாகும். தமிழக சட்டமன்ற அரசியல் வரலாற்றில் ஒரு சௌராஷ்டிரர் பொதுப்பணித்துறை அமைச்சராக வலம் வந்து பெருமை எஸ்.ஆர். ராதா அவர்களுக்கு மட்டுமே உண்டு. எம்ஜிஆரின் கடைசி காலகட்டத்தில் துணை முதலமைச்சர் என்கிற அதிகாரம் மிக்க பொறுப்பு கூட இவரை நாடி வந்தது என்பது அன்றைய அரசியல் பார்வையாளர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஒரு துணை முதலமைச்சர் என்பவர் இந்த தமிழகத்தையே ஆளும் பொறுப்புடையவர். அந்த பதவி நம் சமூகத்தை சேர்ந்த ஒரு மாபெரும் மனிதர் கிடைத்திருக்கிறது என்றால் அரசியலில் நம்மை மிஞ்ச யாரும் இல்லை. 1992 மதுரையிலிருந்து அதிமுக சார்பில் ஓ.எஸ். அமர்நாத் தேர்வாகி சட்டமன்றத்திற்கு செல்கிறார். பிறகு சென்னை மயிலாப்பூர் தொகுதியிலிருந்து பாஜக சார்பில் 2001 கே.என். லட்சுமணன் சட்டமன்ற உறுப்பினராகிறார். 15 ஆண்டுகால இடைவெளியில் நம் சமூகத்தின் சார்பில் மீண்டும் 2016ஆம் ஆண்டு மதுரை தெற்கு தொகுதியிலிருந்து முனைவர் எஸ்.எஸ். சரவணன் ஐயா சட்டமன்ற உறுப்பினராக தேர்வானார்.
என்றால் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்மவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வாகிக் கொண்டே இருக்கிறார்கள். எந்த கட்சி எந்த இயக்கம் என்பதெல்லாம் விடு, இந்த மண் பொது என்று இனமானம் கொண்டு தன்மான வாழடு என்ற கவிதை வழிகற்கேற்ப நம் சௌராஷ்டிரர்கள் எந்த கட்சி எந்த இயக்கம் என்பதெல்லாம் பார்ப்பதில்லை. நம் மக்கள் நம் சமூகத்திற்கு தொண்டு செய்ய வேண்டும் என்றால் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, நான் அங்கே நின்று என் மக்களுக்கு தொண்டு செய்கிறேன் என்று வாழ்ந்து காட்டியவர்கள் தான் நம்முடைய தலைவர்கள், நம்முடைய முன்னோர்கள்.